மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் வருகை தர இருப்பதால் நிற்கக்கூடியவர்களை இருக்கைகளில் சென்று அமர பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இனிய விழாவில் பங்கேற்பதற்காக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் புறப்பட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் கலைவாணர் அரங்கத்திற்கு வருகை தர இருப்பதால் அனைவரையும் இருக்கைகளில் அமர பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அழகிய மாலை நேரத்தில் சூரியன் மெதுவாக மறையும் போது நமது கலைவாணர் அரங்கம் ஒரு தமிழ் திருவிழாவாக மாறியிருக்கிறது. சிறப்பு விருதுகள், கலைமாமணி விருதுகள் வழங்கும் விழா. இது விருதிற்கான கொண்டாட்டம் மட்டுமல்ல, தமிழின் இயல், இசை, நாட்டியம், நாடகம் என அனைத்தையும் நாம் கொண்டாடும் ஒரு தருணம், ஒரு திருவிழா. தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, அது இயல், இசை, நாடகம், முத்தமிழ்.
இயல், இசை, நாடகம், நாட்டியம், திரைப்படம், இசை நாடகம், கிராமிய கலை, சின்னத்திரை போன்ற கலைத்துறையின் மேம்பாட்டிற்காக சிறப்பான சேவை செய்து வரும் புகழ்மிக்க கலைஞர்களை பாராட்டி சிறப்பிக்கும் வகையில் கலைமாமணி விருது என்ற மாநில விருதினை இன்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். மேலும் மகாகவி பாரதியார் அவர்களின் பெயரிலான விருதும், எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாள் அவர்களின் பெயரிலான விருதும், பாலசரஸ்வதி அவர்களின் பெயரிலான விருதும் இந்த விழாவில் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களால் விருதாளர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கிறது. மைக் ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணிக்கோ.